Hello, welcome to MSP Vela Channel. நான் இன்றைக்கி ஒரு அருமையான ரவையும் மைதாவும் சேர்த்து அப்பம் செய்து கட்ட போகிறேன். இதை வந்து ரவை கச்சாயம்னு சொல்லலாம், அப்பம்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் ரவை, அரை கப் சர்க்கரை, அரை கப் பால். இது எல்லாமே ஒரே அளவு. இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பால், 2 ஏலக்காய், அப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். சுகர் வந்து தூக்கி கொடுக்கும். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு போட்டுக்கலாம், ஆப்ப சோடா. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு எப்படி நாம் அப்பம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப் மைதா போட்டுக்கலாம், அரை கப் ரவை போட்டுக்கலாம், அரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். இங்கே இனிப்பு ஜாஸ்தியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட போட்டுக்கலாம். 2 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சோடா உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து அரை கப் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு அரை கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். மீதி தண்ணியும் ஊற்றிக்கலாம். அரை கப் பால், அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா கலந்தாச்சு. ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலக்கி விட்டுருக்கோம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இதை கலந்த உடனே அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படி வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், கால் மணி நேரம் ஆகிடுச்சு. ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் வந்து அப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஆயில் விட்டுருக்கேன். இது வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா அப்பம் வந்து நல்லா புஷ்ஷுன்னு வராது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்போ அப்பத்தை இப்படி ஆயிலில் விட்டுக்கலாம். அப்போ வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, புஷ்ஷுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு ரெண்டு பக்கம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து இதை வந்து ஒரு தட்டத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஊற்றலாம். இந்த ரவை அப்பம் வந்து உடனே செஞ்ச உடனே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 2-3 நாளைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட கலந்து செஞ்சுக்கலாம். இது ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, அப்போ நல்லா உப்பி வந்திருக்கு. இதே மாதிரியே எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரவை ஊற வச்சிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கனாக்கா உடனே நம்ம ரவையை ஊற வச்சுருந்தோம்னா உடனே செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சத்துக்கள் நிறைந்த ரவை மைதா அப்பம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.